அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம எவ்வளோ ஒரு வழிகளில் கடந்து தான் வந்துட்டுருக்கோன்றது உண்மை. எல்லாருமே இப்போ ஒரு ஒரு ஒருத்தரும் எடுத்துட்டாக்கா அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு அது பெருசு தான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை உருவாக்கணுன்றது எனக்கு பெருசு இல்லையா? அந்த மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாருக்குமே பெருசு தான். ஏன்னா அதை தாண்டி வரோன்றது தான் நம்ம வாழக்கூடிய போகிற வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம்னாக்கா, பெங்களூர்னு ஒரு அன்பு உள்ளம் அண்ணா அம்மா அவர்கள் வந்தாங்க. அப்போ வந்த உடனே அட்ரஸ் கேட்டு கேட்டு வரதுல ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. வெயில் ஒரு பக்கம். அது ஏன் இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய உணர்வு என்ன, வலி என்ன, நிறைய பேர் நம்ம எங்கேருந்து என்னென்ன விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க வாழ்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை அப்படின்றது உண்மைன்றது வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். எங்கேருந்து பேசுகிறவங்களுக்கு அது புரியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்க ஒரு அன்பு உள்ளமும் அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க என்னென்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்லிடலாம். அம்மா எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், பேசுங்க.
பெங்களூர். எனக்கு சொல்ல தெரியாது.
சொல்லு.
பரவாயில்ல, தைரியமாக சொல்லுங்கள். நான் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
பெங்களூரு யஷ்வந்த்புர் மார்க்கெட்டுக்கு வந்துருக்கேன்.
நீங்கள் வந்ததில்ல எங்கே நடந்த உண்மைகள் பேசுங்க. அம்மா வாக்கு எப்படி?
நான் என்ன நினச்சேன் அது எல்லாமே அம்மா உண்மையாகவே சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மாவுக்கு. ஆனாலும் நான் நினச்சது, என் மனசில் என்ன நான் நினச்சதோ அத்தனையும் அம்மா வெளிப்படையாக பேசிடுச்சு. எனக்கு ரொம்ப மனசாக்கு ரொம்ப மனப்பூர்வமாக சம்மதம்.
அம்மாவுடைய ஹஸ்பண்ட் அண்ணா ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கங்க.
எப்படி இருக்கு கோயில் உங்களுக்கு?
இந்த கோயில் எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிச்சுங்க.
உங்களுக்கு என்ன நிகழ்வு எப்படி?
ஐயோ, ரொம்ப நாளாக எனக்கு வேண்டுதல் இந்த கோயில் இடத்துல போய் வரணும் வரணும்னு. இன்றைக்கி கிருஷ்ணகிரி வந்து எனக்கு மனசாபமே சரியில்லை. என்னென்னா ஆகட்டும் அந்த இடத்துல போய் காலை வச்சுட்டுனா வரலாம். அந்த கோயிலை கேட்டுன்னு நாலு இடத்துல கேட்டுன்னு வந்து கோயில்கிட்ட வந்து சேர்ந்த பிறகு அம்மாவை அன்றைக்கி பார்த்த மாரி அதே அம்மா அருள் அருள் வார்த்தை நல்லா சொல்கிறாங்க. அது எனக்கு சந்தோஷம். இப்போ என் கால் கொஞ்சம் ஸ்டெடியாக கொஞ்சம் நிற்கிறேன். கோயிலில் உக்காரத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே, கால் கொஞ்சம் ஸ்டெடியாக பண்ணுறேன். ம்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
என்ன செல்ல பிள்ளைங்களா, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் இப்போ கேட்டேன் உங்களுக்கு எப்படிம்மா இருந்தது? எப்பயுமே தன் பெருமை தன்னை சொல்கிறதுல அழகு கிடையாது. மற்றவர்கள் ஐயோ தாயிடம் போனன்ற ஒரு வார்த்தை தான் நமக்கு வேணும். நமக்கு அந்த 1000 பேர் சொல்கிறாங்க பாரு, அது வேண்டாம். 4 பேர் நம்மளை புரிஞ்சுட்டு பேசுகிற வார்த்தைகள் வந்து மனசில் எவ்வளோ வலிகள் இருந்தாலும் அது ஒரு நெகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அந்த மாதிரி தான் அந்த தாயினுடைய அன்பும். அம்மா நான் பேசவே இல்லைம்மா, வாயே திறக்கலம்மா, அம்மாவே சொல்லிட்டாங்க. நான் என்ன நினச்சேனோ, எனக்கு வந்து என் மாங்கல்யம், என் கணவர் நல்லா இருக்கணும். என் 99% பெண்கள் வேண்டக்கூடிய ஒரே விஷயம், தான் சுமங்கலியாகவே போய் சேரணும், தான் சுமங்கலியாக வாழணும், தன் கணவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் சில ஆண்களே தப்பு நான் சொல்ல மாட்டேன், சில ஆண்கள் வந்து அதை புரிந்து கொள்வதில்லை. காரணம் என்னன்னாக்கா, அவங்க புரிந்து கொள்ளாதனால தான் சில பேர் வந்து நம்ம நினைக்கிற அன்பு தான் ஹஸ்பண்ட்கிட்ட கிடைக்கலன்னு இன்னொரு அன்பை நாடுறாங்க. அதுக்காக கிடைக்கக்கூடிய பேர்கள் வந்து பெண்களுக்கு பல அவதூறு பேர்கள் வைக்கிறாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. செல்ல பிள்ளைங்களா, என்றைக்குமே சில ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாயின்ற ஒரு ஸ்தானமாக சொல்றது, அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டாவே உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது யாருக்காகவும் நம்ம டைம் ஒதுக்குறோம். கட்டிக்கிட்ட மனைவிக்காக நம்ம ஒரு டைம் ஒதுக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மனசில் ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். நம்ம பாடுற நம்ம கணவர் நமக்காக ஒரு டைம் ஒதுக்கி நம்மளுடைய அன்புகள் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம கணவருக்காக நம்ம உண்மையாக வாழணும்னு பெண்கள் தன்னை மாற்றிக்கொள்வாங்க. என்றைக்குமே நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அது சரியான வழியில் கொண்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது, தவறான வழியில் கொண்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஓகே செல்ல பிள்ளைங்களா, இந்த தருணத்தில் இந்த விஷயம் பேசணும்னு நினச்சேன், நான் பேசிட்டேன். இந்த அன்பு உள்ளங்கள் பார்க்கும்போது எங்கேருந்து யஷ்வந்தபுரம் மார்க்கெட் அங்கெல்லாம் ரொம்ப தொலைவு, பெங்களூர்லேருந்து இந்த வெயில் டைம்லேயும் தேடி வராங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, வீடியோவில் எந்த அன்பு காட்டுறீங்களோ ஒருவேளை வீடியோக்காக தான் அந்த அன்பு அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டோம். ஆனால் நேரில் நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க செல்ல பிள்ளைங்களா. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நான் எப்பயுமே இப்படி தான் செல்ல பிள்ளைங்களா. என் பிரச்சனையே அதுதான், இப்படி பேசி பேசி அன்பாக நடந்துக்கிறது தான் எனக்கு எவ்வளோ அவதூறைகள். ஓகே, என்ன சொல்லுவாங்களே, எல்லாமே கடந்து போகும். சொல்கிறவங்க சொல்லட்டும், மற்றவங்களுக்காக நம்பியா நமக்கு நம்ம தானே.
நம்மளுக்கு நாம தான் வாழணும், மற்றவங்களுக்காக வாழக்கூடாது.
அதனால நம்ம யாரை பற்றி எனக்கு என்ன வேணால் சொல்லிட்டு போட்டு செல்ல பிள்ளைங்களா, நான் எல்லாரும் கூடயும் இப்படி தான் அன்பாக இருப்பேன். என்னை வந்து
முன்னாடி நல்லா பேசுறாங்க, பின்னாடி சாப்பிக்கிறாங்க, அது அம்மா பார்த்துக்கிட்டோம்.
அதுதான் உண்மையாகவே எனக்கு ஒரு ஒரு குடும்பம் கிடைச்சிருக்கு. எல்லாமே சொல்லுவாங்க, என் தாய்க்கு வந்து கிடைச்சிச்சின்னு பக்தர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது கிடையாது, நீங்கள் எல்லாம் கிடைச்சது தான் நான் வாங்கிய பெரிய வரம்னு சொல்ல முடியும். சரி செல்ல பிள்ளைங்களா, நன்றி, வணக்கம்.